அனைவருக்கும் வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாத்தாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு வாழ்க, குருவே துணை. அடியேன் கோவையிலிருந்து தனம். குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்ப்போம். மேச ராசி. மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார். இவர் எல்லா விதமான சுபத்தன்மைகளையும் தரக்கூடியவர். குரு பகவான் தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கே அதிக சிறப்புகளை செய்வார். குருவின் பார்க்கும் இடத்திற்கு வளர்ச்சி, விருத்தி, கோடி நன்மைகளையும் தருவார். குருவின் பார்வைகளான ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகளாக சிறப்பு பார்வைகளாகும். குருவின் பார்வையால் சுபிக்ஷமடையக்கூடிய ராசிகள் கன்னி, விருச்சகம் மற்றும் மகரம். இந்த ராசிகள் சிறப்பான பலன்களை அடையும். மேச ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு இரண்டில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் ஆறு எட்டு பத்தாம் ஆகிய ஸ்தானங்களை தனது சிறப்பு பார்வையாக பார்வை செய்ய இருக்கிறார். இருப்பதால் உங்களுக்கு இதனால் வரை இருந்து வந்திருந்த எதிர்ப்புகள் விலகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த வம்பு வழக்குகள் விலகக்கூடிய காலமாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்ல முறையில் இருக்கும். பொருளாதாரம் நல்ல முறையில் மேன்மையடையும். கடன்கள் அனைத்தும் குறையக்கூடியதாகும். வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் அமையும் யோகம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். கமிஷன் ஏஜென்ட்ஸ் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமான லாபங்கள் கிடைக்கும். தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருக்க மந்த நிலை நீங்கி நன்மையான மேன்மை உண்டாகக்கூடிய காலகட்டமாகும். நீண்ட நாட்களாக தடைபெற்று வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். உங்கள் பெயர் புகழ் யாவும் உயரக்கூடிய காலகட்டமாகும். மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் மேன்மை நிலை உண்டாகும். கல்விக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியும் வெற்றிகள் கிடைக்கும். நண்பர்களான சாதகமான பலனை நீங்கள் அடைவீர்கள். மேச ராசிக்கு இந்த குரு பயிற்சி சிறப்பாகவே இருக்கும். உங்களுக்கு இந்த உங்கள் ஜாதகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு மற்றும் ஜாதகம் பார்க்க நீங்கள் என்னோட நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். தனம் ஜோதிட கலையரசி தனம், கோவை. என்னோடய phone number nine zero eight zero two seven three eight double seven. இன்னொரு number double nine seven six double seven double six three two. இறையருளும் குரு அருளும் அனை அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.